ஆரம்பிக்கலாங்களா?
அதாவது ஒவ்வொரு நாளும் கடக்கிறது இப்போலாம் ரொம்ப ஈஸியாயிருச்சு. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு எபிசோடையும் பார்க்கறதுக்கு பெரிய யுகத்தையே கடந்து வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடு இருந்துச்சு. இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
டேய் இப்போவே கண்ணை கட்டுதே அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடு ஆரம்பித்தாங்க. அதாவது நேற்று நைட்டு முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பியும் உட்காந்து திவாகர், வியானா, பார்வதி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பச்சை பிள்ளை எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க திவாகரனை, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து வியானா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வியானாவும் ரொம்ப வருத்தமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதை ஏன்டா காமிக்கிறீங்கன்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. அந்த ஐம்பது நிமிஷத்தில் நம்ம கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணணுன்ற காரணத்துக்காக அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தை வந்து பிக் பாஸ் பிளேஸ் பண்ணியிருக்காப்புல. போகிற போக பார்த்தா பிக் பாஸோட நிலைமை இந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ப்ரோமோலாம் பார்க்கும்போது நமக்கு ஓ வேற மாதிரி இருக்கு. கலையரசன் ஒரு பக்கம் டேபிள் தூக்கி உடைக்கிறதும், ஆதிரி ஒரு பக்கம் ஜூஸ் பாட்டில் தூக்கி எறிகிறதும் சரவடி மாதிரி படப்படம் தான் இருந்துச்சு. எபிசோடு பார்க்கும்போது தான் ஏ இவங்க வழக்கம் போல தான்டா பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி தான் ஆயிடுச்சு. ஓகே, எடுத்த உடனே என்ன நடந்துச்சுன்னா காலையிலே வேக்கப் சாங், அதாவது திவாகர் போய் யாரோ பரபரப்பாக போய் எழுப்புறாங்க. எந்திரிச்ச உடனே டக்குன்னு ஒரு சாங்கை போட்டு விட்டாங்க. அந்த சாங் எல்லாம் பரபரப்பாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் உள்ள உட்காந்து தூங்கிட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே. எஃப்ஜேக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவரு உட்காந்து சோகமா இருக்காரு. நமக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனை என்னன்னு. அதாவது கமருதீனும் ஆதிரியும் ஒரு சைடு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிரேக்கப்ல உட்காந்துட்டு இருக்காரோ எஃப்ஜே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று முந்தா நாள் அன்சீன்லாம் பார்க்கும்போது எஃப்ஜே வந்து ஆதிரிக்கு எந்த ஒரு அட்வான்டேஜும் அதாவது கண்டுக்கவே இல்லை
ஓ, உன் கண்ணுக்கு நல்லவனா தெரிஞ்சேன்னு வச்சுக்கோயேன், நடிக்கிறேன்னு அர்த்தம். அதே கெட்டவனா தெரிஞ்சேன்னா உண்மையாக இருக்கேன்னு அர்த்தம்.
அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்காப்புல. ஆதிரியும் முக்கி முக்கி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. எதுக்கு அது அவங்களுக்கு தான் தெரியும் எதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து எஃப்ஜே வந்து ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாப்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலைல எஃப்ஜே தூங்கிட்டு இருக்காப்புல. ஆதிரி வந்து எந்திரி எஃப்ஜே எந்திரி, பாட்டு போட்டுக்கிட்டாங்க, எந்திரி எஃப்ஜே அப்படின்னு மாதிரி தட்டி தட்டி எழுப்புறாங்க. மனுஷன் டே பாடி அப்படின்னு மாதிரி தட்டி விட்டாப்புல. எஃப்ஜே இது மூலமா என்ன கத்துக்க போறாருன்றதை நல்லா கத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். எண்ணி பத்தாவது நாள்லயே ஐயோ இந்த மாதிரி தான் இருக்கு போல, ரொம்ப சிக்கமா இருக்கு, நம்ம இதுல இருந்து தள்ளி இருந்துக்கணும் அப்படின்னு மாதிரி கத்துக்கிட்டாப்புல. ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்றால் இவங்க எல்லாம் உட்காந்து ஒரு பக்கம் ஜாலியா பேசிட்டு இருந்த கேப்ல திவாகரும் கம்ருதீனும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இருந்த வினோத்தும் விக்கல் விக்ரமும் விக்கல் விக்ரம் மூஞ்சிலே ரியாக்ஷனை கொடுத்துட்டாப்புல.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அங்கிருந்து வினோத் வந்து பாண்டியராஜ் படத்துல ஒரு எல்லா பைத்தியங்களையும் சேர்த்து ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பைத்தியத்தை கூட்டு வந்துட்டாங்க. பிக் பாஸ்க்கு கண்டஸ்டன்டே செலக்ட்
அம்பு எல்லா பைக்கிலையும் மொத்தமா எடுத்து கொண்டு கொட்டுவோம், அவரே பொறுக்கட்டும்.
பண்ண தெரியல. நீங்க எது எது பைத்தியம் எது எது பைத்தியமா இருக்காது, ஆனா இந்த பைத்தியத்தை நீங்க தப்பா செலக்ட் பண்ணிட்டீங்கிற மாதிரி இன்டெரக்டா கன்வே பண்ணிட்டாப்ல.
தெரியும்.
அதுக்கு திவாகர் இல்ல இல்ல இவரு தான் பைத்தியம் மாறி மாறி இந்த சண்டே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் முடிஞ்சு போனாலும் காலையில எந்திரிச்சோன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு சோத்துக்கு மாறி மாறி அடிச்சுப்பாங்க. அந்த சோத்துக்கு அடிச்சுக்க பிரச்சனை இன்னைக்காவது விடுவாங்களான்னு பார்த்தா அப்பாடா இன்னைக்கு தான் இவங்க சோத்துக்கு அடிச்சுக்கலன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிரியும் எஃப்ஜேயும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆதிரிக்கு தண்ணி தாகமா அடிக்குது. அது எஃப்ஜே நினைச்சிருந்தாலும் அந்த தண்ணியை போய் எடுத்து கொடுத்துருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஜேக்கு வந்து
நான் நினைச்சா பண்ணலாம் சார்.
ஆனா பண்ண மாட்டேன்.
வந்து என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. திடீர்னு வந்து ஆதிரி கூட நல்லா பேசுறாரு, திடீர்னு வந்து நல்லா பேச மாட்டாரு, ஒன்றும் புரியல. ஓகே, நம்ம கதைக்கு வருவோம். ஆதிரி, பார்வதி எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வாங்க. என்னம்மா இந்த அம்மா சொல்ற பர்சனல் வேலையெல்லாம் கூப்பிட்டு இதுக்கெல்லாம் நான் இங்க வரல, என்ன பிக் பாஸ் வீட்டுக்கு ஹவுஸ் கிளீன் பண்ண அனுப்பிச்சிருக்கீங்க, வீடை சுத்தமா வச்சுக்க வச்சிருக்கீங்க, நீங்க சொல்ற வேலையை நான் பண்ணுவேன், ஆனா அதுக்காக உங்களுக்கு பர்சனல் வேலையெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில அடிபுடி டமால் டுமில் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சண்டையை பத்தி தான் நமக்கு தெரியுமே, எது எதுக்கோ அடிச்சுப்பாங்க, சம்மந்தமே இல்லாம அந்த சண்டையை முடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த சண்டை முடியும்னு பார்த்தா கடைசியில வந்து பார்வதி வந்து எந்த வேலையும் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வீட்டை சுத்தப்படுத்துறதுக்காக என்ன அனுப்பிச்சிருக்காங்க, அந்த வேலையை மட்டும் தான் என்னால் பண்ண முடியும், அதை தாண்டி நான் எந்த வேலையும் பண்ண மாட்டேன்ற மாதிரி விஜய் பார்வதி இன்னைக்கு அவங்க சண்டையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எஃப்ஜே வந்து என்னதான் பிரச்சனை, திடீர்னு பிக் பாஸ் வீட்டுக்கு ஆடுறாப்ல, எப்பா நீ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு தானப்பா இருக்க, இப்போ சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு மட்டும் ஆடுப்பா, நீ ஏதோ கண்டென்ட் கொடுக்குறன்ற பேர்ல கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது எஃப்ஜே வந்து ஏதோ ட்ரை பண்ண நினைக்கிறாப்புல, எஃப்ஜேயோட ஆட்டிடியூட் தான் ரொம்ப நேத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். எஃப்ஜே வந்து யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அது வந்து எஃப்ஜே வந்து இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காப்புல. கண்டிப்பா இதை பத்தி விஜய் சேதுபதி அண்ணன் இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுவாருன்னு நினைக்கிறேன். போற போக பார்த்தா எஃப்ஜே தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருங்கப்பா, இந்த வாரம் எப்படியும் ஆதிரியை அனுப்பி விடுவீங்க, கூட எஃப்ஜேவும் சேர்த்து அனுப்பிச்சிடுங்கப்பா தான் இருந்துச்சு. பட் தெரியல என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இந்த சண்டை வந்து போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து கிச்சன்ல இருந்து அந்த லைட்டர் எடுத்துட்டு வந்துட்டாப்ல. லைட்டர் எடுத்துட்டு வந்ததுக்கு கெமிக்கும் எஃப்ஜே ஒரு சண்டை. எனக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த சண்டை வந்து ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த சண்டை நடக்கும் போதெல்லாம் யாரு சபரி வந்து ரொம்ப ஓரமா உட்காந்து யோகாசனம் பண்ணிட்டு இருக்காப்ல. அதாவது பார்வதி சண்டையில நான் வரமாட்டேன், ஏன்னா பார்வதி சண்டையில வந்தேன்னா பார்வதி என்ன தூக்கி சாப்பிட்டுரும், அதுகிட்ட மட்டும் நான் வச்சுக்க மாட்டேன்ற மாதிரி பார்வதி ரொம்ப சைலண்டா உட்காந்துட்டு இருந்தாப்ல. ஆனா சபரி பத்தி நமக்கு தெரிஞ்சிச்சு, அதுதான் அவர் வந்து இன்ஜெக்ஷன் விட்டு ஏத்தி விடுறாரு, நீ அவ சாவி கொடுத்து திருகிறா, நீ ஆடுற அப்படின்னு மாதிரி தான் சபரி வந்து எல்லாரையும் கேம் பண்ணிட்டு இருக்காப்ல. எஃப்ஜேக்கும் கெமிக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருந்தாலும் எப்பா எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருந்துச்சு, அப்பெல்லாம் நீ வரலையாப்பா. கெமி சண்டை போடும் போது மட்டும் கெமி வந்து அவன் இந்த மாதிரி பண்ணது தப்பு தான், பட் அவன் வந்து கெமியா உன்னை பண்ணானா என்ன பிக் பாஸ் வீட்டு கண்டஸ்ட், டேய் முதல்ல அவன் பண்ணதே அப்படி தப்பு. அதாவது என்ன பண்ணாருன்னா எஃப்ஜே ரொம்ப ஆட்டிடியூடுன்னு பேர்ல ரொம்ப கேவலமா ஒன்று பண்ணாப்ல. அது பார்க்கும்போது நமக்கே பார்க்க சகிக்கல. இதை ஃபேஸ் பண்ண கெமிக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அது வந்து இந்த சமாதானப்படுத்துறன்ற பேர்ல எஃப்ஜேக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக சபரி, கனியக்கா எல்லாரும் வக்காலத்து வாங்குறதுக்காக வந்துட்டாங்க. அதுக்கு கெமி ஒரு பக்கம், கெமி கிட்ட வந்து சபரி அவன் வந்து கெமியா வந்து பேசுறானா, கெமி நினைச்சு உன்ட்ட சொன்னானா இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு ஏ முதல்ல அவன் பண்ணதே தப்பு தான்டா, அதை ஏன்டா கேட்க மாட்டீங்க, அவன் பண்ணது தப்புன்னு வந்து சொல்லவே மாட்டீங்க. அவன் ஆவுனா கோச்சிக்கிட்டு போய் பெட்ரூம்ல போய் உட்காந்துக்கிறான்னா டக்குன்னு பாத்ரூம் போயிடுறான், இல்லைன்னா டக்குன்னு ஆதிரி பக்கம் போயிடுறான். இவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஃப்ஜே பண்றது வர வர சுத்தமா பிடிக்கலங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வழக்கம் போல அந்த ஜூஸ் டாஸ்க்கு வரும். இந்த ஜூஸ் டாஸ்க்ல என்னதான் நடந்துச்சு, எல்லாரும் மாறி மாறி அவங்களோட வேலையை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எடுத்த உடனே எஃப்ஜே பக்கத்தில் பார்வதி வந்து உட்காந்துட்டு அவங்க கடை மேலே உட்காந்துட்டு, ஏன்பா எஃப்ஜே உனக்கு என்னதான்ப்பா என் மேலே பிரச்சனை, அவனா என்னையே டார்கெட் பண்றியாப்பா அப்படின்னு மாதிரி பார்வதி யதார்த்தமா வந்தாங்க. அது எஃப்ஜே வந்து உட்காந்துட்டு நீ என் எப்படி என் கடை மேலே உட்காரலாம், சரிப்பா நான் கடையை விட்டு இறங்கிட்டேன் இப்போ மாதிரி சொல்லு, அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க கியூசி பண்ண வந்திருக்கீங்கன்னா கியூசி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி. இன்னைக்கான டாஸ்க்ல என்ன சின்ன சேஞ்ச் ஒன்று பண்ணாங்கன்னா, அதாவது நீங்க கியூசியையும் மண்டையை கழுவி ஏதாவது வந்து சேல் பண்ண வைக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு ஒரு டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் கொடுத்தாப்ல.
பண்ணாங்க பிக் பாஸ் ஒரு
இது எதுக்கு இந்த டாஸ்க் கொடுக்கப்பட்டது என்றால் பிக் பாஸ் வீட்டுக்காக கொடுக்கப்பட்டதா இல்லையா, என்ன பார்வதிக்காக கொடுக்கப்பட்டதா இல்லையா, பார்வதி இந்த டாஸ்க்கை ரொம்ப பயங்கரமாக பயன்படுத்திக்கிட்டானே சொல்லலாம். உங்களுக்கு வர சாப்பாடு என்ன, விக்கல் விக்ரமா அவங்களுக்கு தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள சேர்க்கறது என்ன, இது பார்க்க ரொம்ப குஷியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நமக்கே இருந்துச்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இந்த பார்வதி திவாகர்லாம் சேர்ந்து இந்த கியூசி மேட்டரை வந்து என்னதான் பண்ணாங்கன்னு பார்த்தா, திவாகருக்கு வந்து ஒரு பக்கம் எல்லாரும் கையமைக்கி விடுறதும் கால் அமைக்கி விடுறதும் என்ன டாஸ்க் என்ன மாதிரி போயிருச்சுன்னா, பார்வதி வந்து எஃப்ஜே இதை ரிஜெக்ட் பண்ணணும், அதே மாதிரி திவாகர் வந்து வினோத் இதை ரிஜெக்ட் பண்ணணும். ஓகே, இதுல ரொம்ப தெளிவா இருக்கீங்களா? ஆனா பார்வதி வந்து வினோத்தோட செலக்ட் பண்ணுவாங்க, திவாகர் வந்து எஃப்ஜேயோட செலக்ட் பண்ணுவாங்க. அங்கதான் பார்வதிக்கும் திவாகருக்கும் முட்டிக்கிற ஒரு பிரச்சனையா ஆயிருச்சு. எப்பா நீ சொல்றதை நான் பண்றேன், நான் சொல்றதை நீ பண்ற, அப்ப இதையும் சேர்த்து பண்ணுப்பா, எஃப்ஜேயோட நான் செலக்ட் பண்றேன், நீ வந்து கானா விதத்தோட ரிஜெக்ட் பண்ணு. ஒன்னும் புரியலையேங்க. இவங்க வந்து டாஸ்க்குக்காக இந்த கேம் ஆடுறாங்களா, இல்ல இந்த கேமுக்காக இந்த டாஸ்க் ஆடுறாங்களா, இல்ல பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக இந்த டாஸ்க் ஆடுறாங்களான்னு புரிய மாட்டேங்குது. அதனாலதான் இன்னைக்கு நடந்த பிரச்சனையை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்றா, பார்வதிக்கும் திவாகருக்கும் சண்டை வர காரணம் வேற யாரும் இல்ல, எஃப்ஜேவும் வினோத்தும் தான். எஃப்ஜே இதை வந்து திவாகர் செலக்ட் பண்றதா இருக்கட்டும், வினோத் இதை பார்வதி செலக்ட் பண்றதா இங்க பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. ஆக மொத்தம் பார்வதி வந்து வார்த்தை விடுறதும், அண்ணன் நீ எனக்காக பண்ண உனக்கு சாப்பாடு அதிகமா தந்தாங்கன்றதுக்காக ஒரு வார்த்தை விட்டதும், திவாகருக்கு வந்து சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு மாதிரி சிட்டி இன்னைக்கு ரியாக்ட் பண்ணதும் ஒரே குஷியா தான் இருந்துச்சு. ஐ எனக்கு என்ன பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, திவாகர் கோவப்படும் போதெல்லாம் ஐயா மனுஷனுக்கு இது செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் மனுஷனா பிறந்திருக்காப்புல அவருக்கும் கோவம் வரும்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த டாஸ்க்கை வந்து டாஸ்க்காக விளையாடல, இவங்க ஏதோ மீன் சந்தைக்குள்ள மீன் வியாபாரம் பண்ண மாதிரி ஆயிருச்சு, மீன் சந்தைக்குள்ள மீன் வியாபாரம் பண்ண மாதிரி ஆயிருச்சு. இந்த டாஸ்க்லாம் பார்க்கும்போது இவங்களை நம்பி ஒரு கிரியேட்டிவான டாஸ்க் பிக் பாஸ் உட்காந்து யோசிச்சா கூட இவங்க அதை கிரியேட்டிவா ஆட மாட்டாங்க, கிறுக்குத்தனமா தான் ஆடுவாங்க அப்படின்னு மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்றது ஒன்றும் புரியலங்க. சபரிக்கு ஒரு பக்கம் கோவம் வருது, வினோத் நடுவில் வந்துட்டு திவாகர் வந்து கியூசி பண்ணும் போதெல்லாம் முன்னாடி வந்து நிக்க கூடாது, டேய் போடா பிக் பாஸ் வந்து நிக்க சொல்லிட்டான்றப்போ ஒரு கவுண்டர் விட்டதும் திவாகருக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆனது, ஐயோ என்னங்க நடக்குது இங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த டாஸ்க்கை வந்து எல்லாரும் கேம் ஆடினா கூட கலையரசனும் ஆதிரியும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க வாழ்க்கையிலே பண்ணியிருக்க மாட்டாங்க போல. ஆதிரி வந்து அவங்க பாட்டில தூக்கி எரிஞ்சதும் கலையரசனுக்கு எங்கிருந்து இந்த கோவம் வந்துச்சுன்னு தெரியல. எப்பா நீ வந்து பார்வதிக்கு தான்ப்பா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, திடீர்னு வந்து அந்த டேபிள தூக்கி எறியதும் டேபிள் தூக்கி மிதிக்கிறதும் உலகத்துல நீ பண்ணாத ஒரு விஷயம் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுல இருந்து ஒன்று பண்ணியிருக்கப்பா. நானும் பையனுக்கு வந்து டென்ஷன் ஆயிருச்சு போல, உண்மையிலே கோவப்படுறாருன்னு நினைச்சு ப்ரோமோ பார்த்தா அங்கேயும் பித்தலாட்டம் கேம் தான் ஆடிட்டு இருக்காப்ல. ஏன் கலையரசன் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணாப்லனா, இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல கலையரசன் இருக்காப்ல எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஒன்று ஆதிரி அனுப்புவாங்க, இல்லைன்னா நம்மள அனுப்புவாங்க. அதனால வந்து நம்ம கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணணுன்றதுக்காக கலையரசன் பண்ணாப்புல. ஆக மொத்தம் அது ஒர்க் அவுட் ஆகலன்றது தெரிஞ்சு போச்சு. ஓகே, இதெல்லாம் உட்காந்து கியூசி வேலையில இருந்து பார்வதி வேலையை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இந்த சண்டேல. நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். இதுக்கு நடுவில் வந்து பார்வதிக்கும் கனியக்காவுக்கும் ஒரு பெரிய காம்பவுண்ட் நடந்துச்சு. ஏன்னா காலையிலே வந்து கனியக்கா பார்வதி வந்து அந்த தோப்புக்காரணம் மேட்டர்ல இங்க இருந்து மாறி மாறி தோப்புக்காரணம் விட்டதும், அதுக்கு பார்வதி அக்கா திருப்பி வந்து பழி வாங்கினதும், கனியக்கா கிட்ட சாப்பாடு ஊட்டி விட்டு பழி வாங்கினதும் நல்லா இருக்குல்ல இந்த ரிவெஞ்ச் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, கியூசி வேலையை விட்டு போறன்றனால அச வீட்டு தலையை வந்து கனியக்கா வந்து கேள்வி கேட்கறாங்க. நீ வந்து ரொம்ப பண்ண தப்பு பார்வதி, இதை மாதிரி பண்ணக்கூடாது அப்படி. நீ எதுவாக இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்டுக்கோங்க, அண்ணன்ட்ட கேட்டுக்கோங்க, அண்ணன்ட்ட கேட்டுக்கோங்கன்ற மாதிரி வீட்டை விட்டு வெளியே வாக்கிங் மாதிரி சுகர் பேஷண்ட் மாதிரி நடக்க ஆரம்பிச்சு பின்னாடியும் கனியக்கா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒன்றும் பிச்சைக்காரி கிடையாதுமா உன் பின்னாடி நடக்கிறதுக்கு அப்படின்னு மாதிரி கனியக்கா ஒரு பக்கம் வார்த்தை விட்டதும் அப்படியே அந்த எபிசோட முடிச்சு விட்ட கதையாக தான் இருந்துச்சு. ஓகே, ஆக மொத்தம் இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, இவங்க பண்றது கிறுக்குத்தனமா இல்லை, நம்ம பார்க்கறது தான் கிறுக்குத்தனமா இருக்கு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க லூஸ் இல்ல, பார்க்குற நம்ம தான் லூசுன்ற மாதிரி இந்த எபிசோட் மூலமா புரிய வச்சுட்டாங்க. ஆக மொத்தம் எது இதை எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, யாருக்கு சப்போர்ட் பண்றதுனே தெரியாம மாதிரி இந்த எபிசோடு இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் புரியலங்க, யாருக்கு சப்போர்ட் பண்றதே தெரியல. பார்வதிக்கு சப்போர்ட் பண்றதா, இல்லைன்னா தர்பீஸ்க்கு சப்போர்ட் பண்றதா, இல்லைன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட்க்கு சப்போர்ட் பண்றதா, இல்லைன்னா ஐயோ பா இதை அப்பாவே பார்த்துட்டு இருந்த அந்த பிக் பாஸ்க்கு சப்போர்ட் பண்றதானே தெரியாம போயிருச்சு. ஒவ்வொரு சீசன்ல நடக்காத ஒரு விஷயம் இந்த ஒன்பதாவது சீசன் நடக்குது. என்ன காரணம்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாளைக்கான எபிசோட் என்ன நடக்குது, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.